சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞானசம்பந்தரின் திருஅண்ணாமலை பதிகம் ஒன்று காண்போம். பூவர் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். பூவர் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார். தூமா மழை நின்று அதிர வெறுவித்தொரு விண்ணறையோடும். தூமா மழை நின்று அதிர வெறுவித்தொரு விண்ணறையோடும். ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே.